மேளம் கொட்டிட மணப்பெண்ணை தொட்டு தாலி கட்டினான் மாப்பிள்ளை.
ஹலோ விஜய், என்னடா?
சாரி சாரி பிரியா, ஃபோனை கொண்டுட்டு ரூமுக்கு வந்தேனா அதான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. சாரி சாரி. என்ன இந்த நைட் டைம்ல கால் பண்ணிருக்கான்? Any emergency?
எமர்ஜென்சின்னு சொல்ல முடியாது, கிட்டத்தட்ட எமர்ஜென்சி தான்.
ஏய் லூஸ் அடி நீனு. எமர்ஜென்சி இல்லையாமா, ஆனா கிட்டத்தட்ட எமர்ஜென்சி ஆமா. ஏண்டி குழப்புற என்ன?
ஏய் என்னடா லூசு அது இதுன்னு சொல்லிட்டு இருக்கேன். சரி சரி, நீ என்னென்ன சொல்லிட்டு போ, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. சரி விஜய், நாளைக்கு நீ ஈவினிங் என்ன பிக்கப் பண்ண வருவல்ல?
ம் கண்டிப்பா வருவேண்டி, வராம இருக்க மாட்டேன். ஏன் என்னாச்சு?
இல்லை இல்லை, கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்கு தான் கேட்டேன். நாளைக்கு நீ வருவியோ வரமாட்டியோன்னு ஒரு தயக்கமாக இருந்துச்சா, அதான் கேட்டேன்.
பிரியா இல்ல, நீ இது கேட்டதுக்கு பின்னாடி வேற ஏதோ ரீசன் இருக்கு. சொல்லு, என்னாச்சு? ஏதாவது ப்ராப்ளமா?
ப்ராப்ளமானு கேட்டான் விஜய், கிட்டத்தட்ட ப்ராப்ளம் தான் விஜய்.
ப்ராப்ளமா? ஏய் என்னடி ராட்சசி, என்ன சொல்ற? என்னாச்சு? என்ன ப்ராப்ளம்?
அது வந்து விஜய், அதான் நான் லாஸ்ட்டாக ஒரு கேஸ் அட்டன் பண்ணல, அதான்டா அந்த ரவுடி கேஸு.
ஆமா, என்ன பிரியா என்னாச்சு? யாராச்சும் உன்னை ஏதாவது சொன்னாங்களா என்ன? பிரியா சொல்லு.
அது வந்து விஜய், அது வந்து
பிரியா எதுவா இருந்தாலும் சொல்லு, என்னாச்சு சொல்லுமா என்ன?
விஜய், இன்னைக்கு உனக்கு ஒரு மீட்டிங் இருக்குன்னு என்னை பிக்கப் பண்ண வரலல்ல, அப்போ என்னாச்சு தெரியுமா?
பிரியா என்னம்மா என்னாச்சு? ஏய் என்னன்னு சொல்லுடி, எனக்கு படபடன்னு இருக்கு. என்னென்ன விஷயத்த சொல்லு.
விஜய், அந்த ரவுடியோட அண்ணன் இன்னைக்கு ஆளுங்களை அனுப்பி என்னை கோர்ட் வாசல்ல வச்சு மிரட்டிட்டு போயிருக்காங்கடா.
என்ன பிரியா சொல்ற? உன்னை மிரட்டிட்டு போனானுங்களா? ஆமா, அவனுங்க என்ன மிரட்டினானுங்க?
ஆமா விஜய், அவனுங்க என்னை மிரட்டிட்டு தான் போயிருக்கானுங்க. என்னன்னா, நான் எப்படியாவது கேஸை ரீஓப்பன் பண்ணி அவனோட தம்பியை ரிலீஸ் பண்ணி விடணுமாமா. அப்படி மட்டும் நான் பண்ணலை அப்படின்னா என்ன மானபங்கப்படுத்திடுவானாமா. அதுக்கும் நான் அம்மா செய்யலைன்னா அம்மாவையும் அப்பாவையும் ஏதாவது பண்ணிடுவேன்னு மிரட்டிட்டு போயிருக்கான். அவன் என்ன மிரட்டினது கூட எனக்கு பெரிய விஷயமா தெரியல. என் மேலலாம் அவனால கை வைக்கவே முடியாது. நான் எதுக்கும் துணிஞ்சவனு எனக்கு தெரியும், அவனுங்களுக்கு தெரியாதுல்ல. ஆனால் நான் கண்டிப்பா எது வேணாலும் பண்ணிடுவேன். ஆனால் எனக்கு இப்போ இருக்க பயம்லாம் அம்மாவையும் அப்பாவையும் நினைச்சுதான் விஜய்.
ராஸ்கல், நான் அப்பன்னு பார்த்து வர முடியாம போயிடுச்சு. சாரி பிரியா, நான் மீட்டிங்ல இருந்ததால என்னால் உன்னை பிக்கப் பண்ண முடியல. இனிமே அப்படிலாம் விட மாட்டேன். கண்டிப்பா டைமுக்கு வந்துடும் பிரியா, நீ கவலைப்படாத. அது மட்டும் இல்ல, அங்கிளுக்கும் ஆன்ட்டிக்கும் எதுவும் ஆகாது. நீ கவலைப்படாம தைரியமா இரு. நான் இருக்கேன்ல, நான் பாத்துக்கிறேன். சரியா? நீ எதை நினைச்சு பயந்துட்டு இருக்காத.
Thanks Vijay. இவ்வளோ நேரமா எனக்கு என்னை பற்றி நினச்சி எந்த பயமும் கிடையாது. இனிமே எனக்கு என்ன இருக்கு? நான் இருந்தாலும் ஒன்றும் இல்லை, இல்லைனாலும் ஒன்றும் இல்லை. அதனால என்ன நினைச்சு எனக்கு எந்த பயமும் கிடையாது. அம்மா அப்பாவுக்கு எதுவும் ஆகக்கூடாது, அதை நினைச்சுதான் எனக்கு பயமா இருந்தது. இப்போ உன்கிட்ட விஷயத்த சொல்லிட்டேன்ல, இனி எனக்கு அந்த பயமும் கிடையாது. எனக்கு இதுக்கப்புறம் கொஞ்சம் நிம்மதியாக தான் இருக்கும்.
ஏய் லூசாடி நீனு, அது என்ன? இனி நீ இருந்தா என்ன இல்லைன்னா என்னன்னு? ஏய் எதுக்கு இப்ப இப்படிலாம் பேசிட்டு இருக்கா? என்ன அதுக்குள்ள கேள்வி ஆயிட்டா என்ன? வாழ வேண்டிய வயசுல என்னென்ன பேசிட்டு இருக்கா? இன்னொரு தடவை நீ இந்த மாதிரிலாம் பேசினா ஆரஞ்சிருவேன் பாத்துக்க.
விஜய், நீ சொன்னாலும் சொல்லலனாலும் இதான் உண்மை விஜய். இனிமே எனக்கு என்ன இருக்கு? எல்லாமே என் கையை விட்டு போயிடுச்சு. இனிமே நான் என்ன போய் கொண்டா வர முடியும்? அதனால எனக்கு வாழ்றதுக்கே அந்த அளவுக்கு பிடிக்கலதான். உண்மையை சொல்லணும்னா நான் இப்பெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கிறதே உன்னாலையும் பாப்பாவாலையும் தான். நீயும் என் லைஃப்ல வரலன்னு வச்சுக்கேன், எப்பயும் நான் தப்பான முடிவு எடுத்துட்டு போயிட்டே இருப்பேன் விஜய்.
ஏய் பைத்தியக்காரி மாதிரி பேசிட்டு இருக்காதடி. எதுக்கு இப்ப தேவையில்லாம இதெல்லாம் பேசிட்டு இருக்கா? பிரியா என்னம்மா என்ன ஆச்சு உனக்கு? எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியலடி. ஏய் பிரியா, இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காத. அதுவும் என்கிட்ட நீ இப்படி எல்லாம் பேசுறது எனக்கு இன்னும் ரொம்ப சங்கடமா இருக்குடி. அப்படிலாம் பேசாதடி. உனக்கு என்ன ஒரு லைஃப் போயிடுச்சுன்னா அடுத்து உனக்கு லைஃபே இல்லைன்னு ஆயிடுச்சா என்ன? அதுக்காக இப்படி இல்லாம பேசுவாங்க? கொஞ்சம் பொறுமையா இரு. உனக்காக ஒருத்தன் வராமல போயிடுவான். கண்டிப்பா வருவான் பிரியா, சொல்ல முடியாது. உனக்கு தெரிஞ்சு உன் பக்கத்துல கூட இருக்கலாம்ல.
ஏ விஜய், என் பக்கத்துலயே இருக்கிறதுக்கு அவன் என்ன விஜயா? இப்போதைக்கு விஜய் தான் என் பக்கத்துல இருக்கான். அதுக்காக விஜய் தான் அவன் ஆயிட முடியுமா என்ன?
ஏண்டி உன் வாழ்க்கை துணையா நான் வாழக்கூடாதோ? ஏய் பிரியா, உனக்கு ஒன்று தெரியுமா? உனக்கு ஒரு இன்னொரு வாழ்க்கையா நான் வரேன்னு சொல்லல. உன்னோட முதல் வாழ்க்கையை நானா தாண்டி இருக்கணும்னு நினைக்கிறேன். இப்பவும் சொல்றேன், கண்டிப்பா உன் வாழ்க்கை துணையா நான் தாண்டி வருவேன். நீ இப்ப சிரிச்சுட்டு சொன்னாலும் சரி, விளையாட்டா சொன்னாலும் சரி, ஆனா இதுதான் உண்மையாகும். நீ வேணா பார்த்துக்கிட்டே இரு. கண்டிப்பா நான் உன் புருஷனா வருவேன்டி. நான் முடிவு பண்ணிட்டேன், நீ தான் என் பொண்டாட்டின்னு. இனி எல்லாமே உன் கையில மட்டும்தான் இருக்கு. நீ மட்டும்தான் முடிவு எடுக்கணும். சீக்கிரமா முடிவெடுடி.
நான் உன்னை கல்யாணம் பண்ணி என் கண்ணுக்குள்ள வச்சு பார்த்துப்பேன்டி.
விஜய், டேய் விஜய்.
ம், சொல்லு பிரியா, லைன்ல தான் இருக்கேன்.
என்னடா இவ்வளவு நேரம் கூப்பிட்டுட்டே இருக்க, அமைதியா இருக்க, என்ன அதுக்குள்ள ட்ரீமுக்கு போயாச்சும்?
ம், ட்ரீம்ல மட்டும்தான் இருக்கேன். என்னைக்கு நிஜமாகும்னு தெரியல. சரி, இங்க பாரு பிரியா, நீ எதை நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருக்காத, நான் இருக்கேன்ல. நேற்று ஒரு நாள் மட்டும் உன்னை பிக்கப் பண்ணவோ ட்ராப் பண்ணவோ முடியல, சாரி. இனிமே அப்படிலாம் இருக்காது, சரியா? நான் பாத்துக்கிறேன், நீ தைரியமா இரு. அங்கிள் ஆண்டி நினைச்சு நீ கவலைப்படாத, நான் பாத்துக்கிறேன்.
ம், தெரியும்டா விஜய், உன்கிட்ட விஷயத்த சொன்னதுக்கு அப்புறம் நீ கண்டிப்பா எனக்கு தைரியமா இருப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். உன்கிட்ட சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கே ஒரு எனர்ஜி வந்த மாதிரி இருக்கு. அது வரைக்கும் எனக்கு கொஞ்சம் பயமா தான் இருந்தது. உன்கிட்ட விஷயத்த சொன்னதுக்கு அப்புறம் எனக்கே ஒரு குட் ஃபீல் ஆகுது. ஓகே, நீ பார்த்துப்பதான்.
அது சரி, பிரியா ஏற்கனவே தைரியசாலி தானே, அவளாவது ஏன் ஹெல்ப் எதிர்பார்க்கறதாவது? அப்படிதானே ராட்சசி?
டேய் டேய் டேய், என்ன ஓட்டுற பத்தியா? எனக்கு என்ன நினைச்சு எந்த கவலையுமே கிடையாது. ஏற்கனவே சொன்னதுதான். எனக்கு என்ன நினைச்சு எந்த விதமான கவலையுமே கிடையாது. நான் இருந்தாலும் ஒண்ணுதான், இல்லைனாலும் ஒண்ணுதான். நான் இருந்து இப்போ சில பேருக்கு பாரமா தான் இருக்கேன். ஏன் அம்மா அப்பாக்கே இப்ப நான் பாரமா தான் இருக்கேன்.
ஏய், இப்ப நான் மட்டும் நேர்ல இருந்துன்னு வச்சுக்கேன், கண்ணத்துல பல்லான்னு அரைஞ்சிருவேன் பாத்துக்க. வாயை மூடி. சும்மா எப்ப பாரு தேவையில்லாம பேசிக்கிட்டு. இன்னொரு தடவை உன் வாயில இருந்து இந்த வார்த்தை வந்தது வேணாண்டி.
ஏய் சாரி சாரி சாரி, அதுக்குள்ள கோவப்படாதப்பா. ஏதோ ஒரு விரக்தியில சொல்லிட்டேன், அவ்வளவுதான். இனிமே உன்கிட்ட இந்த மாதிரி பேசவே மாட்டேன், போதுமா?
ஏய், என்கிட்ட மட்டும் இல்ல, இனிமே நீ இந்த மாதிரி பேசவே கூடாது சொல்லிட்டேன். என்னடி ஆச்சு உனக்கு இப்போ? இங்க பாரு பிரியா, இப்ப இல்ல, கடைசி வரைக்கும் நான் உன் கூட இருப்பேன்டி. சும்மா தேவையில்லாம நான் பூமிக்கு பாரமா இருக்கேன், இவங்களுக்கு பாரமா இருக்கேன், நீ யாருக்கும் எந்த பாரமானும் இல்ல. நீ எப்போ போலதான் இருக்க, அவங்க எப்போ போலதான் இருக்காங்களே. நீ ஏன் தப்பா ஏதாவது எதை புரிஞ்சுக்கிட்டு ஏன் எதாவது பேசிட்டு இருக்காத. எனக்கு ஜோடியா இருடினா ஊருக்கு பாரமா இருக்க, பூமிக்கு பாரமா இருக்கேன்னு இவ்வளோ.
சரி சரிப்பா, சாரி, பேசல, போதுமா? சரி, நான் வேற உன்னை தூங்க போற நேரத்துல டிஸ்டர்ப் பண்ணி டென்ஷன் ஆக்கிட்டேன். I'm really sorry. சரி, நீ போய் நிம்மதியா தூங்கு.
இதுக்கப்புறம் எங்க இருந்து நிம்மதியா தூங்குறது? ஏண்டி உன்னை நினைச்சாலே எனக்கு நிம்மதி தாண்டி. ஆனா நீ என்னடா என்னென்னமோ பேசிட்டு இருக்க. பிரியா, உன்கிட்ட ஒன்னே ஒன்று கேட்கட்டுமா?
என்ன விஜய், என்ன கிட்ட கேட்கட்டுமான்னு கேட்டுட்டு இருக்கா? என்னன்னு சொல்லு.
இங்க பாரு பிரியா, அவங்கவுங்க உங்க லைஃப்பை பார்த்துட்டு மூவ் ஆன் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. நீ தான் உன் லைஃப்பை பார்க்காம இன்னும் போன லைஃப்பை நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்க. தயவு செஞ்சு அதுல இருந்து வெளியில வா பிரியா.
விஜய், நீ இதுக்கு முன்னாடி யாரையாச்சும் லவ் பண்ணிருக்கியா?
ஓ, ஏன் பிரியா கேட்குற?
இல்லை விஜய், நீ லவ் பண்ணியிருந்தேன்னா இப்போ நான் ஃபீல் பண்ணுற ஃபீலிங்ஸு உனக்கு புரிஞ்சிருக்கும். அதுக்காக கேட்காத. நீ அர்ஜுனை சின்சியராக ஒன்றும் லவ் பண்ணலையே அப்படின்னு கேட்காத. ஆமாம், நீங்கெல்லாம் நினைக்கிற மாதிரி நான் அவனை சின்சியராக லவ் பண்ணலை தான். அவனோட லவ் மட்டும் எனக்கு இருந்தால் போதும்னு மட்டும் தான் நான் நினச்சேன். ஆனால் எப்போ அவன் நிலா கழுத்தில் தாலி கட்டி அவன் என் பொண்டாட்டி என் பொண்டாட்டின்னு சொல்ல ஆரம்பிச்சானோ அப்போலேருந்து எனக்கு அர்ஜுன் மேலே லவ் வந்துருச்சோன்னு எனக்கு தோணுது. அதனால தான் எனக்கு வலிக்குதோன்னு தோணுது. உனக்கு புரியுதா?
உன்னை உருகி உருகி லவ் பண்ணிட்டு இருக்கேன்டி. என்கிட்டயே வந்து நான் அர்ஜுனை லவ் பண்றணும்னு எனக்கு தோணுதுன்னு என்கிட்டயே சொல்றியே. இந்த வலி எவ்வளவு பெரிய வலி தெரியுமா? இதை விடவாடி நீ பெரிய வலியை அனுபவிச்சிட போற.
என்ன விஜய் பேச்சையே காணோம்? நான் சொன்னது உனக்கு புரிஞ்சுதா? உனக்கு இப்ப புரியாது. நீ யாரையாவது லவ் பண்ணியிருந்தேன்னா அப்போ உனக்கு இந்த ஃபீலிங்ஸ் புரிஞ்சிருக்கும். கரெக்டு தானே?
ஏய், யார் சொன்னா நான் லவ் பண்ணலன்னு? நானும் லவ் பண்ணேன், ஒரு தேவதையை லவ் பண்ணேன்.
விஜய் என்னடா சொல்ற? நீ நீ ஒரு பொண்ணை லவ் பண்ணியா? டேய் விஜய், எனக்கு ஆச்சரியமா இருக்கு. உண்மையாவா? ஆமா, இப்போ நீ அந்த பொண்ணை லவ் பண்ணிட்டு தான் இருக்கே என்ன?
ஆமா, இப்போ வரைக்கும் அந்த தேவதையை மட்டும் தான் மனசுல நினைச்சிட்டு இருக்கேன். அவளை மட்டும் தான் காதலிச்சிட்டு இருக்கேன். உலக அழகியே வந்தாலும் என் கண் பார்வை அவளை மட்டும்தான் பார்க்கும்.
விஜய் என்னடா சொல்ற? டேய் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல பத்தியா நீனு? ஆமா, யார் அந்த லக்கி பர்சன்?
அவளா, அவ என் கை கெட்டாத கனியா என் பக்கத்துல இருந்தும் தூரத்துல இருக்கிற மாதிரிதான். சொல்றேன் பிரியா, கண்டிப்பா நாள் வரும்போது என் காதல் என்னன்னு கண்டிப்பா உன்கிட்ட சொல்லுவேன்.
விஜய் என்னடா சொல்லிட்டு இருக்க? வாவ், செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. ஆனா நீ லவ் பண்றேங்கிறத என்கிட்ட மறைச்சிட்ட பத்தியா? சரி சரி, நீ சொல்லு, உன் லவ் ஸ்டோரியை சொல்லு. ஆமா, இப்போ உன் லவர் எங்க இருக்காங்க?
ஏய், இப்ப அதை பத்தி பேசுறதுக்கான நேரம் இல்ல, போய் தூங்கு. காலையில நம்ம மீட் பண்ணுவோம்ல, அப்ப சொல்றேன். நீ போய் பாடு, எனக்கும் தூக்கம் வருது, நான் தூங்குறேன்.
விஜய், இப்ப வரைக்கும் நீ அவங்கள லவ் பண்றியா?
ஏன் இதுல உனக்கு என்ன டவுட்டு? அதான் சொன்னனே, அவளை இப்ப வரைக்கும் என் மனசால உருகி உருகி காதலிச்சிட்டு இருக்கேன்.
எனக்கு எந்த டவுட்டும் இல்ல. இல்ல கேட்டேன், உண்மையாவே நீ லவ் பண்றியா இல்ல என்கிட்ட விளையாடுறியா?
ஏய், இதுல யாராவது விளையாடுவாங்களாடி? உண்மையை தான் சொல்லிட்டு இருக்கேன். உண்மையாவே நான் ஒரு தேவதையை காதலிச்சுட்டு தான் இருக்கேன். அதான் சொன்னோம்ல, என் காதலை கண்டிப்பா ஒரு நாள் சொல்லுவேன். அப்ப உனக்கே தெரியும் என் காதல் என்ன, என் காதல் யாருன்னு எல்லாமே உனக்கு புரியும். சரி போ, போய் பாடு. மார்னிங் வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன், சரியா?
ம் சரி Vijay, okay, bye, good night.
Good night Priya.
Vijay ஒரு நிமிஷம்.
சொல்லுமா.
விஜய், இப்ப கூட நீ அவங்க கிட்ட பேசிட்டு தான் இருக்கியா?
கோபாலி, போய் தூங்குடி. கதை கேட்கிற நேரமா இது? போய் தூங்கு. என் கதையெல்லாம் நாளைக்கு சொல்றேன், சரியா? ரொம்ப தூக்கம் வருது, தயவு செஞ்சு போய் படுத்துரு, சரியா? Bye, good night, sweet dreams.
Sweet ட்ரீம்ஸா? என்னத்த ஸ்வீட் ட்ரீம்ஸ்? ஆமா, இவன் ஒரு பொண்ணை லவ் பண்றானா? ஆச்சரியமா இருக்கே. ஆச்சரியமா இருக்கிறதெல்லாம் இருக்கட்டும், எனக்கு ஏன் கோவமா இருக்கு தெரியல. ஆனா என்னமோ ஒரு கடுப்பா இருக்கு. எதனால? ஐயோ, மண்டை பிச்சுக்கும் போல இருக்கு.
அடி ராட்சசி, என்னைக்கு தண்டி என் காதல புரிஞ்சுக்க போறேன்? ஏ, எனக்கும் உன்கிட்ட நேரடியா சொல்ல தைரியம் இல்லடி. சரி, ஓரளவுக்கு தைரியத்தை வளர்த்துட்டு உன்கிட்ட நேரடியா சொல்லலாம்னு வந்தாலும் ஏதோ ஒண்ணு வந்து என்ன தடுத்துருது. நான் என்னடி பண்றது? இன்னமும் உன் மனசுல அர்ஜுன் சார் இருக்காரா? இல்ல நீ அவரை மறந்துட்டியா? எனக்கு எதுவும் தெரியலடி. நீ மட்டும் அர்ஜுனை மறந்துட்ட அப்படின்னா சத்தியமா என் காதல உன்கிட்ட நேரடியா சொல்லிடுவேண்டி.
காதலிக்கிறது யாரா இருக்கும்? ஒருவேளை நம்ம கூட படிச்ச ஏதாவது ஸ்டூடெண்டா? இல்ல வேற ஏதாவது பொண்ணா? அந்த பொண்ணு ரொம்ப அழகா இருக்குமா? விஜய் லவ் பண்ற ஆளா? விஜய் பார்த்தா லவ் பண்ற மாதிரிலாம் தெரியலையே. ஆனா இவனுக்குள்ளேயும் காதல் வந்திருக்குன்னா அப்படி என்ன உலக அழகியே அவன்? என்னமோ உலக அழகியே வந்தாலும் அவதான் எனக்கு தனியா தெரிவான்னு சொல்றான். அந்த அளவுக்கு பேரழகியே என்ன? பிரியா, எதுக்கு இப்ப இப்படி புலம்பிட்டு இருக்க? விஜய் கண்டிப்பா ஒருத்தரை கல்யாணம் பண்ணி தானே ஆகணும். அதுக்கு லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறான், விட்டுட்டு போயேன்.
மணி அடித்தால் கண்ணே உன் ஞாபகம், டெலிபோன் குயிலே மீண்டும் உன் தரிசனம். கண்ணும் கண்ணும் மோதும் அம்மா, நெஞ்சம் மட்டும் பேசும் அம்மா காதல்.
தவிக்கிறேன் உனது கனவாலே, துடிக்கிறேன் துடிக்கிறேன் உனது நினைவாலே. நான் அனுப்பும் பூவாசம்.
கண்ணில் போதை கொண்டு நீயும் பார்க்கிறாய், மேல் உதட்டை
என்னங்க மாமாங்க, என்ன லுக்கு?
ஏய், நான் லுக்கு விடுறதா இருக்கட்டும். நைட் எதுக்குடி என்னை விட்டு ரொம்ப தள்ளி போய் படுத்துட்டேன்? நான் நைட்டு உன்னை ரொம்ப தேடினேன் தெரியுமா?
அது சரிங்க மாமாங்க, இன்னும் கொஞ்ச நேரம் நான் உங்க கூட படுத்துட்டு இருந்தேன், நைட்டு அம்பிட்டும் முடிஞ்சிருக்கும். அதனாலதான் இதுக்கு மேல தாங்காதுன்னு நானே தள்ளி போயிட்டேன்.
அப்படின்னா ஒன்றும் முடிஞ்சிருக்காது. ஏய் என்ன கை காலு கொஞ்சம் அங்க எங்க படதான் செய்யும், அதுக்காக என்ன எல்லாம் முடிஞ்சிடும் அர்த்தமா? அப்படிலாம் இல்ல, நான் கண்ட்ரோலா இருக்கணும்னு நினைச்சா இருக்கலாம்.
யாரு நீங்க கண்ட்ரோலா இருக்கணும்னு நினைச்சிருந்தீங்கன்னா இருந்திருப்பீங்க, அப்படிதானே?
ஏய் என்னடி? ஆமா நானும் கண்ட்ரோலா தான் இருக்கேன். உனக்கு தான் ஆசை அதிகமா இருக்குன்னு நினைக்கிறேன். அதான் உன்னால கண்ட்ரோலா இருக்க முடியலன்னு நினைக்கிறேன். அதனாலதான் நீ என்ன தள்ளி விட்டு போயிருக்க பாத்துக்க. நான் உன்னை தள்ளி போகலையே, நீ தானே என்ன தள்ளி விலகி போயிருக்க. அப்போ உன்னாலதான் கண்ட்ரோலா இருக்க முடியலன்னு அர்த்தம். அப்பப்பா என்னடி பொண்ணு நீனு, கொஞ்சம் கூட கண்ட்ரோல் இல்லாம இருக்க.
யாரு நான் கண்ட்ரோலா இல்ல? யோ உனக்கு இதெல்லாம் ஓவரா தெரியலையா? மனசாட்சியோட பேசியா? நைட்டு என்னென்ன பண்ணிட்டு நான் கண்ட்ரோலா இல்லையாமா? நல்ல வேலை, இதுக்கு மேல இங்க இருந்தா தாங்காதுன்னு சொல்லிட்டு தான் நானே போய் தள்ளி படுத்துட்டேன். இதுல மூஞ்ச முகரையும் பாரு. இன்னும் கொஞ்ச நேரம் விட்டுருந்தா நைட்டு எல்லாம் முடிஞ்சிருக்கும்.
அது சரி. டே அர்ஜுன், பண்ற சில நிமிஷத்தை எல்லாத்தையும் பண்ணிட்டு பழிய மொத்தம் அவன் மேல போட்டா அவ கோவப்படாம என்ன பண்ணுவான்? ஆஹா முறைக்கிறாளே. ஏய் அத சொன்னல, கை கால்லாம் கொஞ்சம் அங்க இங்க படதான் செய்யும். அதுக்காக கண்ட்ரோல் இல்லைன்னு சொல்லிட முடியுமா? அதெல்லாம் என்கிட்ட கண்ட்ரோல்லாம் எக்கச்சக்கமா இருக்கு.
ஆமா ஆமா, நைட்டு பார்த்து உங்ககிட்ட கண்ட்ரோல் எக்கச்சக்கமா இருக்குன்னு. ஏன் மாமா அமைதியா இருங்க மாமா, நீங்க வேற. நல்ல வேலை. இங்க பாருங்க, இதுக்கு மேலாம் இதெல்லாம் சரிப்பட்டு வராது, பாத்துக்கோங்க. முதல்ல இன்னைக்கு பிரியாக்கு என்னன்னு பார்த்து அதை முதல்ல பேசுறதுக்கான வழியை பாருங்க. நீங்களும் கண்ட்ரோலா இல்லாம என்னையும் இருக்க விட மாட்டீங்க.
ஏய் அப்போ உனக்கும் அப்படி இருந்தது தானே?
ஓ மாமாங்க மேல பாத்துக்கோங்க. நீங்க பாருங்க, நீங்க இப்படியே பண்ணிட்டு இருந்தீங்க, நான் பழையபடி கீழே படுத்துருவேன் சொல்லிட்டேன்.
ஏய் வேணாடி, அந்த மாதிரிலாம் எதுவும் முடிவு எடுத்துடாத. என் கூடவே பாடு, கை தானே, ப்ளீஸ் அது மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்க. அது தவிர மற்ற எதுவுமே பண்ண மாட்டேன், சரியா? ப்ளீஸ் டி, நான் சீக்கிரமா பிரியாக்கு என்னன்னு சட்டு சிற்குன்னு பார்த்து முடிக்கிறேன்.
சீக்கிரமா பிரியாக்கு என்னன்னு பாருங்க. முதல்ல பிரியாவோட லைஃபை எப்படியாவது சரி பண்ணி வைங்க மாமாங்க. அப்பதான் நம்ம வாழ்க்கையை தொடங்க முடியும். இப்படி ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சண்டை போட்டுட்டு இருந்தோம்னா வேலைக்காகாது. அதுக்கு தான் சொல்றேன். சரியா?
அச்சோ என் சொல்ல பொண்டாட்டியே, அடி குல்பி, ஐயோ உன்னை பார்த்தாலே நான் வேற மாதிரி ஆயிடுறேனா? அப்போ நீ பக்கத்துல படுத்தா நான் எப்படி இருப்பேன் யோசிச்சு பாரு. அதான்டி மாமா அது கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண முடியல, அதுதான். சரி சரி, நீ சொல்றது கரெக்டு தான். சீக்கிரமா பிரியாவோட லைஃப் என்ன ஏதுன்னு பார்த்துட்டேன், அப்புறமா நம்ம லைஃப தொடங்கிடலாம்.
அதை முதல்ல சீக்கிரம் பண்ணுங்க. என் சொல்லு மாமா.
சோ என் பொண்டாட்டிய காலையிலே மூடி எடுத்துடி. சரி, அத பக்கத்துல வந்துட்டியா, மாமாக்கு லைட்டா ஒன்று குடுக்கறது.
ஐயா மூஞ்சி பாரு. போங்க மாமாங்க, நான் இன்னும் குளிக்கவே இல்லை. நான் இப்பதான் குளிக்கவே போறேன். நான் போய் குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆயிட்டேன். அப்புறமா வந்து குளிக்கிறேன்.
ஏய், என்னடி குளிக்கலன்னா பரவாயில்ல, டர்ட்டி கிஸ் கொடு. அப்புறமா குளிச்சுட்டு வந்த பிறகு ஃப்ரெஷ் கிஸ் வாங்கிக்கிறேன். இப்போதைக்கு டர்ட்டி கிஸ் நமக்கு கூடுடி.
அச்சே ஐயோ போயா மாமா, நான் குளிக்க போறேன், எனக்கு டைம் ஆகுது.
இப்படி போகாத, நீயா கொடுத்துட்டா கணக்குல வாங்கிப்பேன். நானா கொடுத்தா எங்க வாங்குவேன்னு தெரியும்ல.
ஆமாங்க, காலையில சேர்த்தி ஆரம்பிக்க கூடாது சொல்லிட்டேன். எனக்கு டைம் ஆகுது. எனக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கு தான் டைம் ஆகுது. நீங்க இப்ப வாக்கிங் தானே கிளம்பிட்டு இருக்கீங்க, போயிட்டு வாங்க. நான் குளிக்க போகணும். அம்மா அர்ஜுன், அப்பாடா நல்ல வேலை, அத்தை வந்து காப்பாத்திட்டாங்க. இப்ப என்ன பண்ணுவீங்க?
ஏய், என்னடி தப்பிச்சுட்டுன்னு சந்தோஷமா பாடுறேன். ஸ்கூலுக்கு கிளம்புறதுக்குள்ள எப்படி வாங்கணுமோ வாங்கிடுவேன், பாத்துக்க.
அம்மா
மா, டோர் ஓப்பன்ல தான் இருக்கு, வாங்கம்மா.
ஆ சரி அர்ஜுன், வாங்க அத்தை.
வாங்கம்மா. என்னம்மா மார்னிங் ரூம் பக்கம் வந்திருக்கீங்க, ஏதாவது முக்கியமான விஷயமாம்மா?
ஆமா அர்ஜுன், ஒரு முக்கியமான விஷயம் தான். உங்ககிட்டயும் நிலாக்கிட்டே சொல்லாம தான் காலையிலே வந்திருக்கேன். அத்தை, இன்னும் கொஞ்ச நேரத்துல நாங்களே கீழே இறங்க போறோம். அப்பவே பேசியிருக்கலாம்ல அத்தை. இல்லாம அது வரைக்கும் எனக்கு பொறுமை இல்லை, அதனால நானே ரூம் தேடி வந்துட்டேன்.
இல்லம்மா, ஏற்கனவே உங்களுக்கு மூட்டு வலி, இதெல்லாம் போத வரைக்கும் மாடி எத்தனை வாட்டி ஏறி இறங்குவீங்க? அதுக்கு தான் அவ சொல்றா.
அர்ஜுன் என்ன பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்ற போல இருக்கே.
ஏமா இல்ல, அவ கேட்டதுக்கு ஏதாவது நீங்க தப்பா எடுத்துட்டு போறீங்கன்னா நான் சொன்னேன்.
டேய் அர்ஜுன், நான் எப்படி என் மருமகளை பத்தி தப்பா நினைப்பேன்? என் மருமகளை பத்தி எனக்கு தெரியாது? உன்னை விட இப்பெல்லாம் என் மேல அதிக அக்கறை காட்டுறது என் மருமக தான். அதனால எனக்கு தெரியும் என் மருமக எப்படின்னு.
அது சரிம்மா. அப்ப நான் உங்களை கேர் பண்றது இல்லைன்னு சொல்றீங்க. ஏமா நல்லா தானே பாத்துட்டு இருந்தேன்.
நீ சொன்ன பத்தியா, நல்லா தானே பாத்துட்டு இருந்த ஒரு காலத்துல. இப்பெல்லாம் அம்மாவை சாப்பிட்டியான்னு கூட கேட்க மாட்டேங்கிற. ஆனா என் மருமக அப்படி கிடையாது. அத்தை சாப்பிட்டீங்களா, பால் குடிச்சீங்களா, மாத்திரை போட்டீங்களா, இப்ப எப்படி இருக்கு, தைலம் தடவி விடவா, என்ன பண்றீங்க, தூங்குனீங்களா, எழுந்தீங்களா என்னன்னு மூச்சுக்கு 300 தடவை என்ன அத்தனை கேள்வி கேட்கறான். ஆனா நீ என்னடானா சாப்பிட்டியான்னு மட்டும் கூட கேட்க மாட்டேங்கிற.
அம்மா, நானா யாரு, என் பொண்டாட்டினா யாரு? கிட்டத்தட்ட இப்ப நாங்க ரெண்டு பேரும் ஒண்ணு தானே. நான் கேட்டா என்ன, என் பொண்டாட்டி கேட்டா என்ன, ரெண்டுமே ஒண்ணு தானம்மா.
அடே திருட்டு பையனே, எவ்வளவு நேக்கா சமாளிக்கலாம் பாரு. இங்க பாருனா உன் புருஷன் கிட்ட சொல்லி வை, இப்படி எல்லாம் சமாளிச்சாலும் நான் சமாதானம் ஆக மாட்டேன்னு சொல்லி வை. அது சரி, அம்மாவாச்சு பிள்ளையாச்சு, அப்புறமா சண்டை போட்டுக்கோங்க. அத்தை முக்கியமான விஷயம்னு சொன்னீங்க, சொல்ல வந்ததை மறந்துட்டு உங்க புள்ள கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கீங்க. அச்சோ, நான் ஒரு கிரிக்கெச்சி. ஆமாமா, முக்கியமான விஷயம் தான்மா. நீயும் அர்ஜுனும் சீக்கிரம் கீழே வாங்க. தாத்தா உன் பாட்டி உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசணும்னு சொல்லியிருக்காங்க. அதை தான் கூப்பிடுறதுக்காக வந்தேன். சீக்கிரம் வாங்க. என்ன?
அம்மா, அப்ப நீங்க அந்த முக்கியமான விஷயத்த சொல்ல வரலையோ?
அடே அருமை மகனே, நான் சொல்றதை விட வயசுல மூத்தவங்க அந்த விஷயத்த சொன்னா இன்னும் சந்தோஷமா இருக்கும். அதனாலதான். அதனால ரெண்டு பேரும் சீக்கிரம் கீழே வாங்க. உங்களுக்காக தாத்தா பாட்டி அப்பான்னு எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சீக்கிரம் வாங்க, சரியா? நான் போய் பாரதி இருந்தாலும் பாக்குறேன். சரிம்மா, நீங்க சீக்கிரம் வாங்க. சரிங்க அத்தை, கொஞ்ச நேரத்துல வந்துடுறேன். இதோ இவரும் வாக்கிங் கிளம்பிட்டு இருக்காரு. இவரும் கிளம்பட்டும், நான் குளிச்சுட்டு உடனே வந்துடுறேன் அத்தை.
சரிங்கம்மா, நீங்க போங்க, நான் கொஞ்ச நேரத்தில் வந்துடுறேன்.
சரிப்பா, சீக்கிரம் வந்துருங்க. சரிங்க, அப்ப நீங்க போகும்போது டோரை மட்டும் லாக் பண்ணிட்டு போங்க. நான் குளிக்க போறேன். அத்தை வேற சீக்கிரம் வர சொல்லியிருக்காங்க. நான் சீக்கிரம் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன், போங்க.
குளிக்க போறாளா? இவ குளிக்க போகும்போது நான் எதுக்கு வாக்கிங் போகணும்? தப்பாச்சு. டே அர்ஜுன், என்ன சொன்னா நோட் பண்ணியா? நீங்க போகும்போது டோரை லாக் பண்ணிட்டு போங்க. அவ குளிக்க போறாளாமா. அடிய பொண்டாட்டி, புருஷனை விட்டு பொண்டாட்டி தனியா குளிக்கலாமா? தப்பு இல்ல, பாத்துறேன்.
ஏங்க ஞாபகமா டோரை லாக் பண்ணிட்டு போங்க, அப்படியே திறந்து விட்டு போயிடாதீங்க, சரிங்களா? நான் குளிக்க போறேன் சொல்லிட்டு போறேன். டோரை லாக் பண்ணிட்டு போங்க. இல்லைன்னா நீங்க கிளம்புறதா கிளம்புங்க, நான் டோரை லாக் பண்ணிக்கிறேன்.
ஓய், அதெல்லாம் லாக் பண்ணிட்டு போக தெரியும், நீ போ. நான் கண்டிப்பா லாக் பண்ணிட்டு தான் போவேன். நீ போய் குளி போ.
மறந்துடாதீங்க.
மறக்க மாட்டேன்டி, போடி.
ஏ வே போங்க.
அடிங்க.
சரி, நான் இல்ல.
அடிய பொண்டாட்டி, குளிக்க போற. மாமா இன்னைக்கு வாக்கிங்க்கு போகல. மாமா வாக்கிங்க்கு லீவ் விட்டேன். இப்போ ரொமான்ஸ்க்கான நேரம். ஸோ என் சொல்ல குட்டி, சீக்கிரம் குளிச்சுட்டு வா. மாமா வெயிட்டிங்ல இருக்கேன். எப்படியும் வெளியில வந்து தான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுவான். நீ எப்படி ட்ரெஸ் சேஞ்ச் பண்ற நானும் பார்க்கறேன். ஓடி லட்டு குட்டி.
அப்பா குளிச்சாச்சு. இந்த மனுஷன் டோர் லாக் பண்ணிட்டு போனாரா? டோர் லாக் பண்ணி தான் இருக்கு. ஓகே. அடியே நீலா, என்ன எதுக்கு வெயிட்டிங்க? ஸ்டார்ட் பண்ணு.
அடி குல்ஃபி, லவ் யூடி. திருட்டுத்தனமா பொண்டாட்டியை ரசிக்கிறது கூட ஒரு வித கிக்காக தான் இருக்கு. நல்லா இருக்குடி பொண்டாட்டி. ஆமா, இவ இப்ப என்ன ஸ்டார்ட் பண்ண போறான்? குளிச்சுட்டு வந்து ட்ரெஸ் தானே சேஞ்ச் பண்ண போறான். என்னமோ போருக்கு போற மாதிரி ஸ்டார்ட் பண்ணலாங்கிறான்.
இனிமே இந்த டவலுக்கு வேலை இல்லை. ஏய் டவலு, நீ போ கிச்கோல்.
அடி குல்ஃபி, ஆனாலும் உனக்கு ரொம்ப திமிருடி. அவளைய தூக்கி போடுறேன். இவள குல்ஃபி ஒண்ணு இருடி வந்து வச்சுக்கிறேன். மாவள இவள.
வா வா பக்கம் வா, பக்கம் வர வெக்கமா, எங்குது இளமை இன்பம் தரும் புதுமை. லலலலலலலா.
அடி பாவி குல்ஃபி. அப்போ தினமும் என்னை அனுப்பி விட்டுட்டு குளிச்சுட்டு வந்து குத்தாட்டம் போட்டுட்டு இருக்கா. நல்லா தாண்டி இருக்கு, அழகா இருக்குடி. நீ ஆர்டர் சொல்ல குட்டி, மாமா பாக்குறேன்.
வா வா பக்கம் வா, பக்கம் வர வெக்கமா, வா வா பக்கம் வா, பக்கம் வர வெக்கமா, மன்மத மோகத்திலே ஹே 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 வாலிப வேகத்திலே ஏங்குது இளமை, இன்பம் தரும் பதுமை, இனிமை ஏங்குது.
ISCO. Disco, disco. வா வா பக்கம் வா.
அட அட அட, என் பொண்டாட்டியா இது? அடி குல்ஃபி, லவ் you D. இப்படி எல்லாமே பண்ணுவேன் எனக்கு தெரியாம போயிடுச்சே இவ்வளோ. ஆமா, இப்போ என்ன பண்ண போறான்? குல்ஃபி.
என்னடா அர்ஜுன், என்ன பாக்குற? டேய் அர்ஜுன் கண்ணா.
ചേച്ചി, ഇവിടെ എന്താ നടക്കുന്നേ? കഥകളി.
மாமாய் ரெண்டுல நீ ஒன்னு தடு மாமா, இந்த பொண்ணு கிட்ட வெக்கப்படலாமா? இந்த பொண்ணு கிட்ட வெக்கப்படலாமா? மாமா.
ம், மாமாவே தான் குல்ஃபி. ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்னு பாரு, அப்பவே உள்ள வந்துட்டேன். எதுக்கு இப்ப ஷாக் ஆகுறேன்? ஆமா, நான் வெளியில போகல. ஆமா,
வேணாம் போங்க, நீங்க விளையாடுறீங்க, வழி விடுங்க. நான் என் ட்ரெஸ் எடுத்துட்டு ரெஸ்ட் ரூம்க்கே போறேன். நான் உள்ளேயே போய் ட்ரெஸ் சேஞ்ச்.
எனக்கு வேணும், பாத்துக்கோ.
வேண்டாங்க, சொன்னா கேளுங்க.
வேண்டாம் வேண்டான்னு உதடு மட்டும்தான் சொல்லுது. ஓய் குல்ஃபி, எதுக்கு இப்போ வேணான்ற? நம்மளா முடிவு பண்ணதுன்னு சொன்னேன்ல, எனக்கு வேணும்னு சொன்னேன்ல, எடு.
கண்ணிரண்டில் நூறு வெண்ணிலாக்கள் தோன்றும், ஆனாலும் மணல் பாயும் நாடி எங்கும் ஏதோ. என்னை நான் பெண்ணாக எப்பொழுதுமே உணரல, உன்னாலே பெண்ணானே எப்படி என தெரியல, விலகி இருந்திடக் கூடுமா?
ஏய் குல்ஃபி, ஏய் என்ன பாருடி.
வேண்டாம்.